வணக்கம் நண்பர்களே. உளுந்தங்களி சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இங்கே நிறைய பேர் அதை சாப்பிட்றதில்ல. இன்னொன்று என்னென்னா, அதை செய்கிறதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அதை பக்குவமாக நம்ம ரெடி பண்ணலை அப்படின்னா அந்த உளுந்தங்களி நல்லா இல்லாமல் போயிடும், அந்த டேஸ்ட்டே பிடிக்காம போயிடும். ஸோ அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு ஈஸியான ஒரு டிஷ்ஷு வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கருப்பு உளுந்து சாதம். இந்த சாதம் செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருக்கும். இதுக்கு சூட்டபுளானது குருமா, முட்டைக்கறி, ஃபிஷ்ஷு, சிக்கன், மட்டன், இது எதுனாலும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த ஒரு சாதம் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் இருக்கும் அண்டு உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். அண்டு வெஜிடேரியனும் இதை சாப்பிட்லாம், நான் வெஜிடேரியனும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு டேஸ்டான ஃபுட்டு இது. வாங்க இன்க்ரீடியன்ட் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை மேஜராக விமன் வாரத்தில் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். அண்டு வாங்க இன்க்ரீடியன்ட் பார்க்கலாம். கருப்புளுந்து சாதம் செய்ய தேவையான இன்க்ரீடியண்ட்டு: கருப்புளுந்து உடச்சது, தோல் நீக்காதது. அது கூட நான் ஆர்கானிக்கு கிச்சடி சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இது சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு. அது கூட தேவையான மற்ற இன்க்ரீடியண்ட் என்னென்னு பார்க்கலாம். உப்பு, நாலு பூண்டு உரித்தது, அது கூட வெந்தயம், கொஞ்சம் சீரகம், கூட்டு பெருங்காயம். ஸோ இது இருந்தாலே இந்த சாதத்தை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். குக்கரில் வச்சாலும் ரெண்டு விசில் போதும், உங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும். ஈஸியாக செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, பயன்பெறுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான உணவு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதை செஞ்சு சாப்பிட மறக்காதீங்க. கருப்புளுந்து சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஒன்றரை கிளாஸ் கிச்சடி சம்பா அரிசி, அதுக்கு ஒரு கிளாஸ் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். சாப்பாடு சூப்பராக வந்திருக்கு. அந்த கருப்பு உளுந்தோட ஸ்கின்னோட கலர் எல்லாமே சாதத்தில் அப்படியே சேர்ந்துருக்கு, சூப்பராக இருக்குது. முக்கால் கிளாஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒரு கிளாஸ் போடணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு சைடிஷ் ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு போட்டு குருமா வச்சுருக்கேங்க. இது கூட நீங்கள் தயிர் கூட சேர்த்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சாப்பாடும் நல்லா குழஞ்சி சூப்பராக ரெடியாக இருக்குது. ஒன்றரை கிளாஸ் கிச்சடி சம்பா அரிசி, அது கூட முக்கால் டம்ளரு அல்லது ஒரு டம்ளர் உளுந்து போட்டு வச்சோம்னா ரெண்டு வேளை சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் ப்ளஸ் நைட்டுக்கு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த சாப்பாடை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you for வாட்சிங். இதை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா சுற்றி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சாப்பாடும் சூப்பராக குக் ஆகிருக்கு.